வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம எந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC Group 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை குறித்து ஒரு சில முக்கியமான தகவல்கள் வெளியாயிருக்கு. என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோல உங்களுக்காக நான் இப்ப சொல்ல போறேங்க. TNPSC Group 4 உடைய 2025 கட் ஆஃப் மதிப்பெண்களை ப்ரிடிக்ட் செய்யப்பட்டிருக்கு based on the official answer கீஸை பொறுத்து. ஸோ குரூப் 4 உடைய ரிசல்ட் எப்போ வெளியாகும் அப்படின்ட்டு பல ஆயிரம் மக்கள் வந்து கேள்வி மேலே கேட்டுட்டு இருக்காங்க. மறுதேர்வு வைக்குவாங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நிறைய விதமா பேசிட்டு இருக்காங்க. அதுல உண்மையே கிடையாது. ஸோ உண்மையான தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையான தகவல்களை நான் இப்போ உங்களுக்காக சொல்ற போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த TNPSC Group 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போறேங்க. ஸோ குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னதான் வரும் 2025ல இந்த குரூப் 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப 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 குழப்பத்தில் இருக்கு. டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இந்த மாதிரி கம்யூனிட்டி டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து நம்ம குரூப் 4 உடைய கட் ஆஃப் எல்லாமே உங்களுக்கு நான் தினசரி நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். தினசரி கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே தான் இருக்கு. பல நிபுணர்களால் கணிக்கப்பட்ட கட் ஆஃப் இதுதான், இந்த கட் ஆஃப் தான் ஃபைனல் அப்படின்றத அடிச்சு சொல்லலாங்க மக்களே, கவலையே பட வேண்டாம். இதுதான் இறுதி கட்ட கட் ஆஃப் அப்படின்றத நம்மளால அடிச்சு சொல்ல முடியும். இந்த கட் ஆஃப்ல வந்து பாத்தீங்கன்னா சிறிய மாற்றங்கள் மட்டும்தான் வரும். ஒரு 3 மதிப்பெண்கள் இல்லைன்னா 4 மதிப்பெண்கள் மாற்றம் தான் வருமே தவிர வேற எந்த விதமான மாற்றங்களும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த குரூப் 4 உடைய அபிஷியல் ஆன்சர் கீஸை பொறுத்து கட் ஆஃப் மதிப்பெண்கள் மாறுதுங்க. ஏன்னா ஆன்சர் கீஸ்க்கு விடுறதுக்கு முன்னாடி பல்வேறு தரப்பட்ட மக்களுடைய கட் ஆஃப் வந்து ரொம்ப அதிகமாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ கீஸை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ஓ இப்படி குறைஞ்சு போச்சா, இந்த அளவுக்கு கொஷின் டஃப்பாக இருந்திருக்கு. பல கோச்சிங் சென்டர் எல்லாமே இந்த குரூப் 4 உடைய கொஷின் பேப்பரை பார்த்துட்டு இழுத்து மூடுற ஸ்டேஜுக்கு வந்தது இதால தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே இந்த TNPSC Group 4 உடைய எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ரிசல்ட்டுக்கு உண்டான ஒரு அஃபிஷியலான தேதியை நான் இப்போ சொல்ல போறேன். ஏன்னா குரூப் 4ல வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து தேர்வு எழுதி முடிஞ்ச 90 நாட்கள்ல குரூப் 4ல அஃபிஷியலா ரிசல்ட்டை பப்ளிஷ் செய்யப்படணும் அப்படின்றது அவங்களே சொல்லிட்டாங்க குரூப் 4 TNPSC உடைய தலைவரே. ஸோ கண்டிப்பா இது எல்லாமே எதிர்பார்க்குறப்ப இந்த TNPSCல குரூப் 4ல நிச்சயமா ரிசல்ட்டு இன்னும் 2 மாத இடைவெளியில நிச்சயமா நம்ம எதிர்பார்க்கலாங்க.
இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த தகவலோட அடிப்படையில் TNPSC group 4 official cut off mark based வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம கேட்டகரி வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இடஒதுக்கீடு பெற்றிருக்காங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேன். கம்யூனிட்டி வைஸாக ஜிடிக்கு 31, பிசிக்கு 25.5, பிசி முஸ்லீமுக்கு 3.5, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 20, எஸ்சிக்கு 18, எஸ்சிஏக்கு 3, எஸ்டிக்கு 1%. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கட் ஆஃப் பார்த்தோம்ல, விஏவுக்கு உண்டான கட் ஆஃப் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஜிடிக்கு 150, ஜூனியர் அசிஸ்டன்ட் 151, ஃபாரஸ்ட் வாட்சர் 145, typist 140, steno typist 135, PSTM 120, எக்ஸர்விஸும் transgender டெஸ்டிடியூடாவாக இருக்கும் பட்சத்தில் 118, சேஃப் ஜோன் 135ங்க. அடுத்து பிசி கேட்டகரிக்கு என்ன கட் ஆஃப் வரும் அப்படின்றத நான் இப்போ சொல்ல போகிறேன். விஏஓக்கு 145, ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு 144, ஃபாரஸ்ட் வாட்சர் 139, டைபிஸ்ட் 135, ஸ்டெனோ டைபிஸ்ட் 133, PSTM 118, ex-serviceman transgender வந்தால் 115, சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 130ங்க. அடுத்து பிசி முஸ்லீமுடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை நான் இப்போ சொல்ல போகிறேன். விஓக்கு 140, ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு 139, ஃபாரஸ்ட் வாட்சர் 133, டைபிஸ்ட் 130, ஸ்டெனோ டைபிஸ்ட் 130, PSTM 115, ex-serviceman transgender டெஸ்டிடியூடா வந்தால் 110, சேஃப் ஜோன் 130ங்க. அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20% இடஒதுக்கீடுல உள்ள வராங்க. விஓக்கு 135, ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு 134, ஃபாரஸ்ட் வாட்சர் 130, டைபிஸ்ட் 124, ஸ்டெனோ டைபிஸ்ட் 127, PSTM 110, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோ மற்றும் என்சிசி ஸ்போர்ட்ஸ் மத்தியில் 108, சேஃப் ஜோன் 125ங்க. அடுத்து எஸ்சிக்கு விஓ 130, ஜூனியர் அசிஸ்டன்ட் 129, ஃபாரஸ்ட் வாட்சர் 126, typist 120, steno typist 120, PSTM 108, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோ வந்தா 105, சேஃப் ஜோன் 120ங்க. அடுத்து எஸ்சி ஏல விஓ 125, ஜூனியர் அசிஸ்டன்ட் 124, ஃபாரஸ்ட் வாட்சர் 120, typist 118, steno typist 118, PSTM 107, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோ வந்தா 100, சேஃப் ஜோன் 120ங்க. அடுத்து எஸ்டியில் விஓ 120, ஜூனியர் அசிஸ்டன்ட் 120, ஃபாரஸ்ட் வாட்சர் 118, typist 114, steno typist 115, PSTM 105, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோ வந்தா 100, சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப 115. ஸோ விஓடைய சேஃப் ஜோன் 130, ஜூனியர் அசிஸ்டன்டோட சேஃப் ஜோன் 135, ஃபாரஸ்ட் வாட்சர் safe zone 120, டைபிஸ்டோட safe zone 130, steno typist safe zone 120, PSTM safe zone 105, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோவா இருந்தால் 100 மார்க் எடுத்தாவே போதும், குரூப் 4ல் பணி வாய்ப்பு உங்கள் கதவை தட்டும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கட் ஆஃப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 5 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லை குறையலாம், பெரிய மாற்றங்கள் வராது, கவலையே பட வேண்டாம். இந்த கட் ஆஃப் வந்துருச்சு அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ரெடி ஆகிக்குவாங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணலாம். ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண உடனே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு உங்களை தயாராகிக்கொள்ளுங்க. இந்த மார்க் வந்தாலே போதுங்க. ஸோ இந்த மாதிரி TNPSC செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம எந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC Group 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை குறித்து ஒரு சில முக்கியமான தகவல்கள் வெளியாயிருக்கு. என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோல உங்களுக்காக நான் இப்ப சொல்ல போறேங்க. TNPSC Group 4 உடைய 2025 கட் ஆஃப் மதிப்பெண்களை ப்ரிடிக்ட் செய்யப்பட்டிருக்கு based on the official answer கீஸை பொறுத்து. ஸோ குரூப் 4 உடைய ரிசல்ட் எப்போ வெளியாகும் அப்படின்ட்டு பல ஆயிரம் மக்கள் வந்து கேள்வி மேலே கேட்டுட்டு இருக்காங்க. மறுதேர்வு வைக்குவாங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நிறைய விதமா பேசிட்டு இருக்காங்க. அதுல உண்மையே கிடையாது. ஸோ உண்மையான தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையான தகவல்களை நான் இப்போ உங்களுக்காக சொல்ற போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த TNPSC Group 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போறேங்க. ஸோ குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னதான் வரும் 2025ல இந்த குரூப் 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப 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 குழப்பத்தில் இருக்கு. டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இந்த மாதிரி கம்யூனிட்டி டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து நம்ம குரூப் 4 உடைய கட் ஆஃப் எல்லாமே உங்களுக்கு நான் தினசரி நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். தினசரி கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே தான் இருக்கு. பல நிபுணர்களால் கணிக்கப்பட்ட கட் ஆஃப் இதுதான், இந்த கட் ஆஃப் தான் ஃபைனல் அப்படின்றத அடிச்சு சொல்லலாங்க மக்களே, கவலையே பட வேண்டாம். இதுதான் இறுதி கட்ட கட் ஆஃப் அப்படின்றத நம்மளால அடிச்சு சொல்ல முடியும். இந்த கட் ஆஃப்ல வந்து பாத்தீங்கன்னா சிறிய மாற்றங்கள் மட்டும்தான் வரும். ஒரு 3 மதிப்பெண்கள் இல்லைன்னா 4 மதிப்பெண்கள் மாற்றம் தான் வருமே தவிர வேற எந்த விதமான மாற்றங்களும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த குரூப் 4 உடைய அபிஷியல் ஆன்சர் கீஸை பொறுத்து கட் ஆஃப் மதிப்பெண்கள் மாறுதுங்க. ஏன்னா ஆன்சர் கீஸ்க்கு விடுறதுக்கு முன்னாடி பல்வேறு தரப்பட்ட மக்களுடைய கட் ஆஃப் வந்து ரொம்ப அதிகமாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ கீஸை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ஓ இப்படி குறைஞ்சு போச்சா, இந்த அளவுக்கு கொஷின் டஃப்பாக இருந்திருக்கு. பல கோச்சிங் சென்டர் எல்லாமே இந்த குரூப் 4 உடைய கொஷின் பேப்பரை பார்த்துட்டு இழுத்து மூடுற ஸ்டேஜுக்கு வந்தது இதால தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே இந்த TNPSC Group 4 உடைய எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ரிசல்ட்டுக்கு உண்டான ஒரு அஃபிஷியலான தேதியை நான் இப்போ சொல்ல போறேன். ஏன்னா குரூப் 4ல வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து தேர்வு எழுதி முடிஞ்ச 90 நாட்கள்ல குரூப் 4ல அஃபிஷியலா ரிசல்ட்டை பப்ளிஷ் செய்யப்படணும் அப்படின்றது அவங்களே சொல்லிட்டாங்க குரூப் 4 TNPSC உடைய தலைவரே. ஸோ கண்டிப்பா இது எல்லாமே எதிர்பார்க்குறப்ப இந்த TNPSCல குரூப் 4ல நிச்சயமா ரிசல்ட்டு இன்னும் 2 மாத இடைவெளியில நிச்சயமா நம்ம எதிர்பார்க்கலாங்க.
இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த தகவலோட அடிப்படையில் TNPSC group 4உடைய official cut off mark based வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம கேட்டகரி வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இடஒதுக்கீடு பெற்றிருக்காங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேன். கம்யூனிட்டி வைஸாக ஜிடிக்கு 31, பிசிக்கு 25.5, பிசி முஸ்லீமுக்கு 3.5, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 20, எஸ்சிக்கு 18, எஸ்சிஏக்கு 3, எஸ்டிக்கு 1%. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கட் ஆஃப் பார்த்தோம்ல, விஏவுக்கு உண்டான கட் ஆஃப் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஜிடிக்கு 150, ஜூனியர் அசிஸ்டன்ட் 151, ஃபாரஸ்ட் வாட்சர் 145, typist 140, steno typist 135, PSTM 120, ex-serviceman transgender டெஸ்டிடியூடாவாக இருக்கும் பட்சத்தில் 118, சேஃப் ஜோன் 135ங்க. அடுத்து பிசி கேட்டகரிக்கு என்ன கட் ஆஃப் வரும் அப்படின்றத நான் இப்போ சொல்ல போகிறேன். விஏஓக்கு 145, ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு 144, ஃபாரஸ்ட் வாட்சர் 139, டைபிஸ்ட் 135, ஸ்டெனோ டைபிஸ்ட் 133, PSTM 118, ex-serviceman transgender வந்தால் 115, சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 130ங்க. அடுத்து பிசி முஸ்லீமுடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை நான் இப்போ சொல்ல போகிறேன். விஓக்கு 140, ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு 139, ஃபாரஸ்ட் வாட்சர் 133, டைபிஸ்ட் 130, ஸ்டெனோ டைபிஸ்ட் 130, PSTM 115, ex-serviceman transgender டெஸ்டிடியூடா வந்தால் 110, சேஃப் ஜோன் 130ங்க. அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20% இடஒதுக்கீடுல உள்ள வராங்க. விஓக்கு 135, ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு 134, ஃபாரஸ்ட் வாட்சர் 130, டைபிஸ்ட் 124, ஸ்டெனோ டைபிஸ்ட் 127, PSTM 110, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோ மற்றும் என்சிசி ஸ்போர்ட்ஸ் மத்தியில் 108, சேஃப் ஜோன் 125ங்க. அடுத்து எஸ்சிக்கு விஓ 130, ஜூனியர் அசிஸ்டன்ட் 129, ஃபாரஸ்ட் வாட்சர் 126, typist 120, steno typist 120, PSTM 108, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோ வந்தா 105, சேஃப் ஜோன் 120ங்க. அடுத்து எஸ்சி ஏல விஓ 125, ஜூனியர் அசிஸ்டன்ட் 124, ஃபாரஸ்ட் வாட்சர் 120, typist 118, steno typist 118, PSTM 107, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோ வந்தா 100, சேஃப் ஜோன் 120ங்க. அடுத்து எஸ்டியில் விஓ 120, ஜூனியர் அசிஸ்டன்ட் 120, ஃபாரஸ்ட் வாட்சர் 118, typist 114, steno typist 115, PSTM 105, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோ வந்தா 100, சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப 115. ஸோ விஓடைய சேஃப் ஜோன் 130, ஜூனியர் அசிஸ்டன்டோட சேஃப் ஜோன் 135, ஃபாரஸ்ட் வாட்சர் safe zone 120, டைபிஸ்டோட safe zone 130, steno typist safe zone 120, PSTM safe zone 105, ex-serviceman transgender டெஸ்டிடியூடோவா இருந்தால் 100 மார்க் எடுத்தாவே போதும், குரூப் 4ல் பணி வாய்ப்பு உங்கள் கதவை தட்டும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கட் ஆஃப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 5 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லை குறையலாம், பெரிய மாற்றங்கள் வராது, கவலையே பட வேண்டாம். இந்த கட் ஆஃப் வந்துருச்சு அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ரெடி ஆகிக்குவாங்க. எப்பொழுது வேணுமானாலும் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணலாம். ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண உடனே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு உங்களை தயாராகிக்கொள்ளுங்க. இந்த மார்க் வந்தாலே போதுங்க. ஸோ இந்த மாதிரி TNPSC செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.